தமிழகத்தை ஆட்சி புரிகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு விவசாயிகளுக்கு நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கெடுதலான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கொள்கையை எதிர்ப்பதென்பது மிக மிக கேவலமான முட்டாள்தனம். ஏற்கனவே இந்தி எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு தலைமுறையையே பாழாக்கி விட்டார்கள். படிப்புக்கும் செல்ல முடியாமல், வெளிநாட்டிற்கு போன்ற மற்ற இடங்களுக்கு வேலைக்கும் செல்ல முடியாமல்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பில் புதிய திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து தலைமையில் முந்தைய செயலாளர் ஈஸ்வரமூர்த்தியின் மறைவை அடுத்து புதிய செயலாளராக குண்டடம் பகுதியைச் சேர்ந்த முத்துரத்தினம் அறிவிக்கப்பட்டார். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முத்துரத்தினம், திமுக அரசு விவசாயிகளுக்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை என கூறினார். மேலும் மக்காச்சோளம் உள்ளிட்ட அனைத்து விளைபொருட்களுக்கும் ஒரு சதவீதம் செஸ் வரி விதிக்க திட்டமிடப்பட்டிருப்பது விவசாயிகள் மீது அதிகபட்ச பாரத்தை ஏற்படுத்தும் என்பதால் அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என கூறினார். மேலும் கிராமப்புற விவசாயிகள் நகை அடமானம் வைத்து கடன் பெறும் நிலைமை குறித்து பேசினார். மத்திய அரசின் புதிய விதிமுறையின்படி வங்கிகளில் முழு கடனை திருப்பி செலுத்தினாலே நகையை மீட்க முடியும். இதனால் விவசாயிகள் கடும் சிரமத்தை எதிர்கொள்வதாக அவர் தெரிவித்தார். வங்கிகள் இன்று வா நாளை வா என விவசாயிகளை இழுத்தடிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதேபோல் மூலனூரில் புதிய அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளதை வரவேற்ற அவர், விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும் வகையில் இந்த நிலையங்கள் முறையாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்போது ஒரு தலைமுறை ஹிந்தி படிக்க வேண்டாம் என முடிவு செய்யப்பட்டது. இப்போது இன்னொரு தலைமுறையையும் அதேபோல் வழி நடத்துகிறார்கள் என கூறினார். இந்த நிகழ்வில் குண்டடம் ஒன்றிய செயலாளர் முருகேஷ், மூலனூர் ஒன்றிய செயலாளர் குருசாமி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலசுப்ரமணியம், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் மயில்சாமி, அலங்கியம் சதாசிவம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தை ஆட்சி புரிகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு விவசாயிகளுக்கு நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கெடுதலான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக மக்காச்சோளம் முதற்கொண்டு விளைபொருள் அனைத்திற்கும் ஒரு சதவீதம் செஸ் வரி கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு சதமான வரி இது வியாபாரியை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இது விவசாயியினுடைய தலையிலே தான் விடியும், அவன்தான் நஷ்டப்பட வேண்டும். எனவே உடனடியாக விவசாய பொருள்களுக்கு விதிக்கப்பட இருக்கின்ற செஸ் வரியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை, முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இப்பொழுது ரிசர்வ் வங்கி ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறது. பெரும்பாலும் கிராமத்தில் உள்ள விவசாயிகள் அத்தனை பேரும் தாங்கள் வேளாண்மை செய்கிற பொழுது, பயிர் செய்கிற பொழுது இடுபொருள் வாங்குவதற்காக, மற்ற தேவைகளுக்காக தங்களுடைய நகைகளை அடகு வைத்துத்தான் செலவழிப்பார்கள். மீண்டும் வருமானம் கிடைத்த பிறகு அதை மீட்டுக் கொள்வார்கள்.
அதுவரை மீட்டெடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டால் அந்த ஆண்டுக்குண்டான வட்டியை மட்டும் கட்டினால் வங்கியிலேயே மீண்டும் அதை திருப்பி வைத்துக் கொள்வார்கள், புதுப்பித்துக் கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது அறிவித்திருக்கிற அறிவிப்பு முழுமையான வட்டியும் முதலையும் கட்டினால்தான் நகை திருப்பப்படும். அது முழுமையான, முந்தியெல்லாம் முழுமையான வட்டியும் முதலும் கட்டினால் கூட காலையில பத்து மணிக்கு போய் முழு பணத்தையும் கட்டினா அப்படியே நகை எடுத்து இங்கிட்டு வச்சு திருப்பி மறுக்கா வச்சு அந்த பொழுதோட அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கு நாளைக்கு வா, நாளான்னைக்கு வா, அடுத்த வாரம் வா என்று விவசாயிகளை, கிராம மக்களை அலைக்கழிக்கின்ற அந்த நிகழ்வை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தாராபுரம் பகுதியில் அலங்கியம் போன்ற இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அதிலும் அதிகாரிகளுடைய ஆணவம், லஞ்சம், கமிஷன் போன்ற ஊழல் சமாச்சாரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்போது மூலனூரிலே நெல் கொள்முதல் நிலையம் ஆரம்பித்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். மற்ற இடங்களைப் போல மூலனூரிலாவது ஊழல் இல்லாமல் நேர்மையாக விவசாயிகளுக்கு தொந்தரவு கொடுக்காமல் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கொள்கையை எதிர்ப்பதென்பது மிக மிக கேவலமான முட்டாள்தனம். ஏற்கனவே இந்தியை எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு தலைமுறையையே பாழாக்கி விட்டார்கள். படிப்புக்கும் செல்ல முடியாமல், வெளிநாட்டிற்கு போன்ற மற்ற இடங்களுக்கு வேலைக்கும் செல்ல முடியாமல், தாங்கள் ஈடுபட்டிருக்கின்ற அந்த தொழிலிலே, இப்ப பனியன் கம்பெனி இருக்குது, இந்த கம்பெனி இருக்குது, அவர்களெல்லாம் தொழில் செய்வதற்கு கூட லாயக்கற்றவர்களாக ஒரு தலைமுறை இல்லை என்பது தெளிவாக அரசு கூறியிருக்கிறது. தமிழ், ஆங்கிலம், அதற்கு பிறகு இந்திதான் படிக்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் இல்லை. உத்தரவிலோ அந்த அறிய வேண்டும் என்பது இல்லை. இதை நான் சவாலாக சொல்லுகிறேன். இந்திய இது இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடுபவர்களுக்கு நான் சவாலாக சொல்லுகிறேன். ஏதாவது ஒரு இடத்திலாவது இந்தி கட்டாயம் படிக்க வேண்டும் என்ற வாசகம் இருந்தாலோ, அதற்குண்டான முயற்சிகள் மேற்கொண்டிருந்தாலோ நான் என்ன சொன்னாலும் கட்டுப்படுகிறேன். இல்லாத ஒன்றை பொய்யாக நாடகமாக்கி மக்களை ஏமாற்றி ஒரு தலைமுறையை கெடுத்ததை போல இந்த தலைமுறையும் கெடுப்பதற்குண்டான முயற்சிதான் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது என்பது. எனவே எல்லா சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தனியார் பள்ளியிலே படிக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறு லட்சம், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் தான் இருக்கிறார்கள். தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள், பல்கலைக்கழக நிபுணர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அத்துணை பேரும் இதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் தான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் வருகின்ற உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய செய்தி பார்த்தோம் என்றால் அந்த ஏற்றுக்கொள்கிற மனோபாவம் தான் அவர்களிடம் இருக்கிறது. இதை வீணாக அரசியலாக்கி மீண்டும் ஒரு இந்தி போராட்டம் வரும், ஆகா இந்தியை அழிப்போம் என்பதெல்லாம் இனி அந்த காலத்து இந்தி போராட்டம் போல மக்கள் ஏமாற தயாராக இல்லை. இவர்களுடைய நாடகத்தை நம்பவும் தயாராக இல்லை.